மத்திய பிரதேசத்தின் 9வது புலிகள் காப்பகம் திறப்பு. மத்திய பிரதேசத்துடைய 9வது புலிகள் காப்பகம் விரைவில் திறக்கப்பட உள்ளதா அம்மாநில முதல்வர் மோகன் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. மத்திய பிரதேசத்துடைய சிவபுரி மாவட்டத்தில் அம்மாநிலத்துடைய 9வது புலிகள் காப்பகம் மாதவ் புலிகள் காப்பகம் அப்படின்ற பெயரில் விரைவில் திறக்கப்பட உள்ளதா சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 8 புலிகள் காப்பகம் இருக்குது. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா சிவபுரி மாவட்டத்தில் மாதவ் புலிகள் காப்பகம் அப்படின்ற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு புலிகள் காப்பகம் திறக்கப்பட உள்ளதா சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக புலிகளின் மாநிலம் அப்படின்ற பெருமையை தக்க வைப்பதோட புதிய சாதனைகளை நோக்கி நகர்வதா முதல்வர் மோகன் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ புலிகளின் மாநிலம் அப்படின்னா எந்த மாநிலம் அப்படின்னா மத்திய பிரதேசம் தான் புலிகளின் மாநிலம். இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா புலிகள் காப்பகத்தை காண வரும் சுற்றுலா பயணிகள் தங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்படும் விடுதிகள், ரிசார்ட்டுகள் எல்லாமே சுற்றுலா காலம் முழுவதும் மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைந்திருக்கிறதாகவும் இது மத்திய பிரதேசத்தின் மீதான சுற்றுலா பயணிகளின் அன்பையும் அந்த மாநிலத்துடைய காடுகளின் வளமையையும் உணர்த்துவதாகவும் மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. அதாவது என்னென்னா இந்த புலிகள் காப்பகம் வந்து பார்த்தீங்கன்னா திறந்திருக்காங்க இல்லைங்களா, அதாவது மொத்தம் 8 ஏற்கனவே இருந்திருக்கு, இப்போ 9வதா ஒன்று புதுசாக வந்து திறக்க போகிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வருவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரே நாள்லேயே திரும்ப போக முடியாது இல்லையா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க தங்குறதுக்காக விடுதிகள், ரிசார்ட்டுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காரு மத்திய பிரதேச முதல்வர் mohan yadav. இந்த நிலையில் புதிய மாதவ் புலிகள் சரணாலயம் மற்றும் வனவிலங்குகளின் எண்ணிக்கையில் அடிப்படையில் சம்பால் பகுதியில் மாநில அரசு ஒரு புதிய சுற்றுலா பகுதியை உருவாக்கும் அப்படின்னும் இதனால் அந்த பகுதியில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ புதுசாக 9வது ஒரு புலிகள் காப்பகம் வந்து திறந்திருக்காங்க இல்லைங்களா. ஸோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆள் வேணும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேற்படியாக புலிகள் சரணாலயம், வனவிலங்குகள் சரணாலயம் புதுசாக இன்னும் வந்து அவங்க ஆரம்பிக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து முதல்வர் mohan yadav வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பக்கம் ஆசியாவில் சம்பால் பகுதியில் சிறுத்தைகள் மறுபடியும் சுற்றி திரிவதை காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தாலையும் தண்ணீர் சரியாக கிடைக்காதனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா காடுகள் வந்து அழிக்கப்படுவதனாலையும் சில காலநிலை மாற்றத்தினாலையும் அந்த புலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்கும். இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சம்பல் பகுதியில் வந்து புலிகள் சுற்றி திரிவதை நம்ம காணலாம் அப்படின்னா ஸோ காடு வந்து வளமாக இருக்குது, வனவிலங்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. சம்பல் ஆற்றில் டால்ஃபின் கரியல் திட்டத்திற்கான பணிகளும் அதே பகுதியில் நடந்து வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. இதோட அந்த பகுதியில் கழுகுகள் நிறைந்துள்ளதாக கூறப்படுற நிலையில் விரைவில் அங்கு 2 புலிகளை விடுவிக்க போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச முதல்வர் mohan yadav வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு.